யா ஃபர்ஸ்ட் சொல்லுப்பா.
சார் வணக்கம் சண்முகநாதன்.
சார் பேசிட்டேங்க சார்.
ஆ
அவர் வந்து 60 முதல் பண்ணிடுறேங்கிறாராம்.
சரி.
60க்கு எல்லாம் ரெடியாக இருக்குது. அட்வர்டைஸ்மெண்ட் மாதிரி நான் கொடுத்துட்றேன். 5 வருஷத்துக்கு அட்வர்டைஸ்மெண்ட்டை இது போட்டு கொடுத்துட்றேன் நான் அப்படிங்கிறாராம்.
ஆ ஆ ஆ
இன்னொரு 20க்கு வழி பண்ணித்தரேன், உடனே பண்ண முடியாது அப்படிங்கிறாராம்.
சரி.
அதான் சார் 60 கன்ஃபார்ம் ஆயிடுச்சு அப்படின்னு.
ஆ ஆ
நான் சரி அந்த 60க்கு முதல் ஒர்க் அவுட் பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்க சார்.
ஆ ஆ
மீதி 40க்கு வேறு வழி வேணும் சார் அப்படின்னா, நீங்கள் முதல்ல வந்து 20 பேசுவோம், நான் 20 அவர்கிட்ட பேசி பார்த்துட்டு உங்கள்கிட்ட சொல்கிறேன், இதுக்கு வந்து வழியை பாருங்கன்னு சொல்லிட்டு 5 வருஷத்துக்கு அட்வர்டைஸ்மெண்ட் மாதிரி கொடுத்தாருங்க சார்.
ஆ ஆ
கொடுத்து 60 கொடுத்துருவாரு இவன் கம்பெனிக்கு
அட்வர்டைஸ்மெண்ட்டா?
அட்வர்டைஸ்மெண்ட் மாதிரி.
அப்படின்னா கரெக்டாக இருக்காது.
அதான் சார் நான் நேராக இப்போ இன்னொரு தடவை பார்த்து ஈவினிங் பேசிடுறேங்க சார்.
சரி சரி
60க்கு அவர் ரெடி பண்ணிட்டார். 60 ரெடி சார்.
சரி சரி
இன்னும் 20 ரெடி பண்ணிடுறேன்றா. இன்னொன்று சொன்னாரா, நீங்கள் பெர்மிஷன் வாங்கி சொன்னீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச இன்னொருத்தர் இருக்கார், அவர் மூலமாக நான் 40 பண்ணி கொடுத்துட்றேங்கிறாராம்.
சரி சரி சரி
அது யாருன்னு நான் ஃபோனில் வேணால் நேராக பேசிக்கிறேன்னு சொல்லியிருக்கேன். நான் பார்த்து பேசிட்டு ஈவினிங் சொல்கிறேங்க சார்.
சரி thank
Thank you. Yeah first சொல்லுப்பா.
சார் வணக்கம் சண்முகநாதன்.
சார் பேசிட்டேங்க சார்.
ஆ
அவர் வந்து 60 முதல் பண்ணிடுறேங்கிறாராம்.
சரி.
60க்கு எல்லாம் ரெடியாக இருக்குது. அட்வர்டைஸ்மெண்ட் மாதிரி நான் கொடுத்துட்றேன். 5 வருஷத்துக்கு அட்வர்டைஸ்மெண்ட்டை இது போட்டு கொடுத்துட்றேன் நான் அப்படிங்கிறாராம்.
ஆ ஆ ஆ
இன்னொரு 20க்கு வழி பண்ணித்தரேன், உடனே பண்ண முடியாது அப்படிங்கிறாராம்.
சரி.
அதான் சார் 60 கன்ஃபார்ம் ஆயிடுச்சு அப்படின்னு.
ஆ ஆ
நான் சரி அந்த 60க்கு முதல் ஒர்க் அவுட் பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்க சார்.
ஆ ஆ
மீதி 40க்கு வேறு வழி வேணும் சார் அப்படின்னா, நீங்கள் முதல்ல வந்து 20 பேசுவோம், நான் 20 அவர்கிட்ட பேசி பார்த்துட்டு உங்கள்கிட்ட சொல்கிறேன், இதுக்கு வந்து வழியை பாருங்கன்னு சொல்லிட்டு 5 வருஷத்துக்கு அட்வர்டைஸ்மெண்ட் மாதிரி கொடுத்தாருங்க சார்.
ஆ ஆ
கொடுத்து 60 கொடுத்துருவாரு இவன் கம்பெனிக்கு
அட்வர்டைஸ்மெண்ட்டா?
அட்வர்டைஸ்மெண்ட் மாதிரி.
அப்படின்னா கரெக்டாக இருக்காது.
அதான் சார் நான் நேராக இப்போ இன்னொரு தடவை பார்த்து ஈவினிங் பேசிடுறேங்க சார்.
சரி சரி
60க்கு அவர் ரெடி பண்ணிட்டார். 60 ரெடி சார்.
சரி சரி
இன்னும் 20 ரெடி பண்ணிடுறேன்றா. இன்னொன்று சொன்னாரா, நீங்கள் பெர்மிஷன் வாங்கி சொன்னீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச இன்னொருத்தர் இருக்கார், அவர் மூலமாக நான் 40 பண்ணி கொடுத்துட்றேங்கிறாராம்.
சரி சரி சரி
அது யாருன்னு நான் ஃபோனில் வேணால் நேராக பேசிக்கிறேன்னு சொல்லியிருக்கேன். நான் பார்த்து பேசிட்டு ஈவினிங் சொல்கிறேங்க சார்.
சரி thank.
Thank you.